வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக ஐந்து நாள் பயணமாக இன்று ஒடிசா மாநிலத்திற்கு செல்கிறார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களின் வெற்றிகரமான அமலாக்கம் தொடர்பாக சண்டிகரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றுகிறார். நாட்டில் இருபத்தாறு மில்லியன் ஹெக்டேர் தரிசு நிலங்களை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் விவசாயத்திற்கு உகந்த நிலமாக மாற்ற இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்படுவதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆசிய ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக ஐந்து நாள் பயணமாக இன்று ஒடிசா மாநிலத்திற்கு செல்கிறார். பிரபல எழுத்தாளரும் கல்வியாளருமான பண்டிட் ரகுநாத் முர்முவின் சிலையை இன்று அவர் திறந்து வைக்கிறார். நாளை பூரி ஜெகந்நாதர் ஆலயத்தில் வழிபாடு மேற்கொள்ளும் குடியரசுத் தலைவர் பூரியில் உள்ள ஆயுர்வேத நிறுவனத்தின் பவள விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்கவுள்ளார். பூரி கடற்கரையில் நாளை நடைபெறும் கடற்படை தின நிகழ்ச்சிகளிலும் குடியரசுத் தலைவர் பங்கேற்கிறார். வரும் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் புவனேஸ்வர், ராய்ரங்பூர் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்பதுடன் புதிய திட்டங்களை தொடங்கி வைத்து பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவுள்ளார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களின் வெற்றிகரமான அமலாக்கம் தொடர்பாக சண்டிகரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றுகிறார். பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு தொடங்கும் இந்நிகழ்ச்சி பாதுகாப்பான சமூகம், வளர்ச்சியடைந்த இந்தியா, தண்டனையிலிருந்து நீதி என்ற கருப்பொருளில் நடைபெறவுள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் நாடு முழுவதும் அமலுக்கு வந்த இந்த சட்டங்கள் நாட்டில் நீதி முறையை திறன் வாய்ந்ததாகவும் தற்காலத்திற்கு ஏற்ற வகையிலும் மாற்றியமைத்துள்ளது. இந்த சட்டங்கள் குற்றவியல் நீதி அமைப்பில் நடைமுறையில் ஏற்படுத்தியுள்ள சிறந்த தாக்கங்களை எடுத்துரைக்கும் வகையில் இன்றைய நிகழ்ச்சி அமையும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டில் இருபத்தாறு மில்லியன் ஹெக்டேர் தரிசு நிலங்களை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் விவசாயத்திற்கு உகந்த நிலமாக மாற்ற இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்படுவதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். சவுதி அரேபியாவில் நேற்று தொடங்கிய நிலம் பாலைவனமாதலை தடுப்பது தொடர்பான ஐநா மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள சிறப்பான செயல் திட்டங்களை இந்தியா செயல்படுத்தி வருவதாக கூறினார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன் மரக்கன்றுகளை நட இலக்கு நிர்ணயித்து இந்தியா செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நிலம் பாலைவனமாதலை தடுப்பதற்கான மாநாட்டின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருந்தபோது அறிவியல் பூர்வமான முக்கிய அணுகுமுறைகள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இது உலகம் முழுமைக்கும் வழிகாட்டுவதாக அமைந்தது என்றும் அவர் கூறினார். இந்த மாநாட்டிற்கிடையே சவுதி அரேபியா, கென்யா ஆகிய நாடுகளின் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையையும் திரு பூபேந்தர் யாதவ் மேற்கொண்டார்.
கேலோ இந்தியா திட்டத்தின் மூலம் சர்வதேச போட்டிகளில் இந்திய வீரர்கள் பதக்கம் வெல்வது அதிகரித்துள்ளது என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றிற்கு எழுத்து மூலம் அவர் அளித்த பதிலில், நாடு முழுவதும் இருபத்தோரு விளையாட்டுகளில் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தோரு வீரர்களுக்கு கேலோ இந்தியா திட்டத்தின் மூலம் பயிற்சியும் உதவியும் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை நிலைநாட்டவும் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் உலக அளவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. புதுதில்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறப்பாக செயல்பட்ட முப்பத்து மூன்று தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவிக்கவுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் நலன் தொடர்பான பதினாறு முக்கிய முன்முயற்சிகளை மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் இன்று தொடங்கி வைக்கவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் மத்திய அரசு சார்பில் சுற்றுலா மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு முன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றிற்கு அவர் எழுத்து மூலம் அளித்த பதிலில் அவர் இதனை தெரிவித்தார். பிராசத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் திங்களூர், ஆலங்குடி உள்ளிட்ட எட்டு நவக்கிரக ஸ்தலங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மாமல்லபுரத்தில் பாரம்பரிய பூங்கா அமைக்க தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாயும், தேவாலாவில் மலர்த்தோட்டம் அமைக்க எழுபது கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சென்னை துறைமுகத்தில் பயணிகள் முனையத்தில் கப்பல் சுற்றுலாப் பயணிகள் வசதி மையத்திற்கான பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார். தமிழகத்தில் பழங்குடியினரின் கலை கலாச்சாரத்தை பாதுகாக்க மாநில அரசு முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். அத்துறை சார்பில் சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கலை இலக்கிய சங்கம நிகழ்ச்சியில் நேற்று அவர் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பழங்குடியினரின் வாழ்வியல், பண்பாடு ஆகியவற்றை விளக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறினார். பழங்குடியினரின் கலை வடிவங்களையும் பாரம்பரிய விளையாட்டுகளையும் பிரபலப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் திரு மதிவேந்தன் தெரிவித்தார்.
மத்திய அரசின் நுகர்வோர் விவகாரங்கள் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தர நிர்ணய அமைப்பின் சார்பில் தமிழகத்தின் நெல்லையில் ஆசிரியர்களுக்கு தர நிர்ணயம் குறித்த விழிப்புணர்வு பயிலரங்கம் நடைபெற்றது. தரநிலைகள் குறித்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு விளக்கும் வகையில் இந்த பயிலரங்கம் நடத்தப்பட்டதாக இந்திய தர நிர்ணய அமைப்பின் மதுரை அலுவலக மூத்த இயக்குநர் திரு தயானந்த் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
திருநெல்வேலியில் லேர்னிங் சயின்ஸ் வயா ஸ்டாண்டர்ட்ஸ் என்ற ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் வந்து நைன்த்து டு டுவெல்த் படிக்கிற பசங்களுக்கு சயின்ஸ் மூலமாக எப்படி நம்ம ஸ்டாண்டர்ட்ஸை கற்றுக்கலாம், அதில் வந்து எப்படி சயின்ஸ் பிரின்சிபல்ஸ் வந்து எப்படி அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, அதனோட பெனிஃபிட்ஸ் என்னது, அதோட அண்டர்ஸ்டாண்டிங் பற்றியான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி டீச்சர்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூணு சயின்ஸ் டீச்சர்ஸ்க்கு இந்த பயிற்சி கொடுத்துருக்கோம். இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸில் எப்படி சயின்ஸ் இன்வால்வ் ஆயிருக்குது, என்னென்ன principles, Bernoulli principles, thermodynamic laws, இது மாதிரி டிஃப்ரெண்ட் லாஸ் எப்படி யூஸ் பண்ணி இந்த ஸ்டாண்டர்டு தயாரிச்சிருக்காங்க. ஸோ அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணனா ஃபியூச்சரில் வந்து நம்ம தரமான பொருட்களை உபயோகிக்கலாம். ஸோ இந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி அந்த பிரின்சிபல்ஸ் எப்படி இன்வால்வ் ஆயிருக்கு, இந்த புக்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்கன்றதுக்காக ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராம்.
தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் பகுதியில் பருவமழைக்கு பிந்தைய தாவர உண்ணி, ஊன் உண்ணிகள் கணக்கெடுப்பு இன்று தொடங்குகிறது. இது வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
முதுமலை புலிகள் காப்பகத்தின் வெளிமண்டலத்திற்குட்பட்ட சீகூர், சிங்காரா மற்றும் நீலகிரி கிழக்கு ஆகிய சரகங்களில் பருவமழைக்கு பிந்தைய தாவர உண்ணி, ஊனுண்ணி மற்றும் அதன் வாழ்விட மதிப்பீடு கணக்கெடுக்கும் பணி இன்று முதல் வருகிற ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் மொத்தமுள்ள முப்பத்தி நான்கு நேர்கோடுகளில் குளம்பினங்களை கணக்கெடுத்தல், மாமிச உண்ணிகளின் அடையாள அளவை காணல், தாவரங்கள் கணக்கெடுத்தல், மனித இடையூறுகள் கணக்கெடுத்தல் மற்றும் புழுக்கள் கணக்கெடுப்பு போன்றவைகள் மேற்கொள்ளப்படும். இந்த கணக்கெடுப்பில் நூற்று எழுபது வனப்பணியாளர்கள் ஈடுபட உள்ளனர். இந்நிலையில் இக்கணக்கெடுப்பிற்கான பயிற்சி நேற்று காலை தெப்பக்காடு யானைகள் முகாம் பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. உதகையிலிருந்து சரவணன்.
கடற்படையை பயன்படுத்தும் வகையில் இருபத்தாறு ரஃபேல் எம் போர் விமானங்கள் மற்றும் மூன்று ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்று கடற்படை தலைமை தளபதி திரு தினேஷ் திரிபாதி கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடற்படையில் புதிய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுவதாக கூறினார். அணுசக்தியில் இயங்கும் இரண்டு போர்க்கப்பல்களை தயாரிக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆசிய ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. மஸ்கட்டில் இரவு மணி எட்டு முப்பதுக்கு தொடங்கும் ஆட்டத்தில் இந்தியா மலேசியாவை எதிர்கொள்கிறது. இன்று நடைபெறும் மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தான் ஜப்பானை எதிர்கொள்கிறது. இறுதி ஆட்டம் நாளை நடைபெறவுள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. மற்றொரு ஆட்டத்தில் புனே அணி மும்பை அணியை எதிர்கொள்ளவுள்ளது. I S L கால்பந்து போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் ஜம்ஷெட்பூர் அணி முகமதன் அணியை மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றது. செகந்திராபாத்தில் நடைபெற்று வரும் தேசிய சப் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் நேற்றைய ஆட்டங்களில் சண்டிகர் அருணாச்சல பிரதேசத்தையும், மிசோரம் கேரளாவையும், பஞ்சாப் அசாமையும் வென்றன. இதேபோல் மணிப்பூர் தாத்ரா நாகர் ஹவேலியையும், ஆந்திரா புதுச்சேரியையும் வென்றன. ஆசிய மகளிர் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டி தில்லியில் இன்று தொடங்குகிறது. இதில் ஜப்பான், ஈரான், கொரியா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். இன்றைய முதல் ஆட்டத்தில் இந்தியா ஹாங்காங்கை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக ஐந்து நாள் பயணமாக இன்று ஒடிசா மாநிலத்திற்கு செல்கிறார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களின் வெற்றிகரமான அமலாக்கம் தொடர்பாக சண்டிகரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றுகிறார். நாட்டில் இருபத்தாறு மில்லியன் ஹெக்டேர் தரிசு நிலங்களை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் விவசாயத்திற்கு உகந்த நிலமாக மாற்ற இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்படுவதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆசிய ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.